Ilayaraja அவர்களுடைய valiant சிம்பனியை பற்றி தான் ஊரெல்லாம் பேசிட்டு இருக்காங்க. அந்த சிம்பனியை நேரில் கேட்கக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்ச அந்த ஒரு பா பெரிய பாக்கியம் கிடைச்ச நிறைய என்னோட ஃப்ரெண்ட்ஸ் வந்து அதை சின்ன சின்ன வீடியோஸ் நிறைய அதில் எடுத்து எங்களுக்கு வந்து எங்களோட குரூப்பில் போஸ்ட் பண்ணியிருந்தாங்க. அந்த வீடியோஸை ஒரு ப்ராப்பர் ஹெட்செட்டில் கேட்கும் பொழுது அவ்வளவு சூப்பரான ஒரு எமோஷன் எங்களால் உணர முடிஞ்சுது. அதாவது கிட்டத்தட்ட ஒரு three to four minutes bit ஒன்று எடுத்து போட்டிருந்தாங்க. அந்த த்ரீ டு ஃபோர் மினிட்ஸில் வரக்கூடிய அந்த ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் எப்படி கம்பைன் ஆச்சு அப்படிங்கிறது கேட்கும்போது உண்மையிலேயே எத்தனையோ எமோஷன்ஸ் எங்களுக்குள்ள பாஞ்சது. அப்போ அங்கே இருக்கிறவங்களுக்கு எப்படி ஃபீல் ஆயிருக்கும் நான் ஃபோன் பண்ணி கேட்டப்ப என்ன சொன்னாங்கன்னா, வெங்கட் ஒவ்வொரு music செக்மெண்ட்டும் ஃபிஃப்டீன் மினிட்ஸ்ன்னு சொல்லி ஒன் ஹவர் செக்மெண்ட் வந்து ப்ளே பண்ணாங்க. நாலு செக்மெண்ட் ப்ளே பண்ணாங்க. ஒரு மொத்தமாக முடிச்சதுக்கப்புறம் கை தட்டணும் அப்படிங்கிறது தான் இன்னி வரைக்கும் சிம்பனியில் இருக்கக்கூடிய ஒரு பழக்கம். அந்த symphony அந்த அந்த ஒரு என்விரான்மெண்ட்ல இருக்கக்கூடிய ஒரு பழக்கம். ஆனால் ஒவ்வொரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஃபினிஷ்லையும் அப்படி ஒரு கைத்தட்டல், அது ஓயறதுக்கே நேரமாச்சு. இருந்தாலும் நேரம் கருதி அங்கேருந்து இருந்த அந்த ஒரு ஆர்கெஸ்ட்ரேட்டர் என்ன பண்ணிட்டாரு, அடுத்தது ஆரம்பிச்சிட்டாரு. கைத்தட்டல் ஓயறதுக்கு முன்னாடி அடுத்தது ஆரம்பிச்சிட்டாரு. அப்பவும் கைத்தட்டல் போயிட்டே இருந்துச்சு. அப்புறம் கைத்தட்டல் ஓஞ்சி இதே கேட்க ஆரம்பிச்சாங்க. அப்படி ஒரு பியூட்டி அதில் இருந்துச்சு. இன்ஃபேக்ட் சொல்லணும்னா அவர் வந்து இந்த குடிபோதை வஸ்துலாம் உள்ள ஒரு ஆள்னு வச்சுக்கோங்களேன். அவர் என்ன சொல்றாரு, அந்த ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஒவ்வொன்றும் கேட்கும்போது எந்த அளவுக்கான ஒரு எமோஷன் உள்ளுக்குள்ள பாஞ்சிச்சு அப்படின்னா, இந்த குடிபோதையோ இல்லைன்னா இந்த இந்த சிகரெட்டோ அந்த மாதிரி போதை வஸ்துக்கள் கொடுக்கக்கூடிய சந்தோஷம் வந்து அதுல அந்த அந்த இசை கொடுக்கக்கூடிய சந்தோஷத்துல ஒரு பர்சன்ட் கூட இல்லை. பேசாம அந்த பழக்கத்தெல்லாம் விட்டுட்டு இளையராஜாவோட இசையே கேட்டுட்டு இருந்திருக்கலாம் போல இருக்கு. அவருடைய திரை இசை நமக்கு எவ்வளவு பிடிக்குமோ அதை விட நூறு மடங்கு நல்லா இருந்துச்சு இது அப்படின்னு மாதிரி சொல்லியிருந்தாரு. அப்போ எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருந்திருக்கும் பாருங்க. சரி, இது டிஜிட்டல் வடிவில் வரும்போது கண்டிப்பாக நம்ம கேட்போம். இன்ஃபேக்ட் இந்தியாவிலே இந்த இதை பர்ஃபார்ம் பர்ஃபார்ம் பண்ண போகிறதா சொல்லிட்டு இருக்க சொல்லிட்டு இருக்காங்க அவங்களோட டீம். பட் டிஜிட்டல் இசையில் வந்தால் கண்டிப்பாக கேளுங்க. டவுன்லோட் பண்ணாமல் ப்ராப்பராக அதை வாங்கி கேட்க பாருங்க.